அது கரெக்டா நீங்க மெடிசன்ஸ் வந்து நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே முழங்கால் முட்டி வலி குறைய ஆரம்பிச்சிரும். அங்க நீர் நம்மளுக்கு தேங்கிட்டு இருக்குது, மெடிசனே நம்மளுக்கு களைச்சு விட்டுரும். கூட கொஞ்சம் நம்மளுக்கு பத்து பொடி அதெல்லாம் கொடுப்போம். முட்டையோட வெள்ளைக்கருல மிக்ஸ் பண்ணி முழங்கால் முட்டுகள்ல கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. இருக்கிற நீரும் நம்மளுக்கு நல்லா களைச்சு நம்மளுக்கு வெளியேற்றி விட்டுரும். அந்த நீர்லாம் நம்மளுக்கு வத்திருச்சுனாவே பெயின் வந்து குறைய ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்ட்ரென்த் பண்ணக்கூடிய மெடிசன்ஸ் வந்து நம்ம முழங்கால் முட்டுகளை நல்லா பலப்படுத்தக்கூடிய மெடிசன்ஸ் வந்து நம்ம கொடுக்குறப்போ கண்டிப்பா சரியா வந்துடும். ஆயில்லாம் கொடுப்போம். அந்த ஆயிலை லேசா சூடு பண்ணி முழங்கால் முட்டுகளை சுத்தி நல்லா அப்ளை பண்ணாலே போதும், நல்லா நடக்க ஆரம்பிச்சிடலாம், வலி நல்லா குறைஞ்சிரும். அதுக்கப்புறமா இந்த கேஸ் ஐட்டம்ஸ், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இது மாதிரி மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. புளி ரொம்ப சாப்பிட்றத மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. குறைச்சிட்டிங்க அப்படின்னா திருப்பி திருப்பி உங்களுக்கு ரிப்பீட் தான் உங்களுக்கு பெயின் வராது. நடக்க முடியாது. அந்த எந்திரிச்சு நின்று அதுக்கப்புறம் தானே கொஞ்சம் தூரம் நடக்கிறாங்கன்னு சொல்றீங்க. டெய்லி அந்த முழங்கால் முட்டுகளுக்கு நல்ல ஒத்தனை கொடுத்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய நீர் வந்து நல்லா கலைஞ்சு போயிடும். அந்த சைனோவியல் ஃப்ளூயிட் நம்மளுக்கு பசை மாதிரி மாறி வந்துருச்சுன்னா இந்த ப்ராப்ளம் நம்மளுக்கு சரியாயிடும். அது பசை மாதிரி நம்மளுக்கு இல்லாம ஒண்ணு நீர்த்துவமா இருக்கிறதுனாலதான் அவங்களுக்கு டக்குன்னு அவங்களுக்கு வந்து மூமெண்ட்ஸை கொடுக்க முடியல. நல்ல எண்ணெய் மாதிரி இருந்தாதான் நீட்டி மடக்கிறதுக்கும் ஃபாஸ்டா மூவ் பண்றதுக்கும் நம்மளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது நீரா மாற மாற நம்மளுக்கு அங்கனக்குள்ள தேக்கம் கொடுக்கறப்ப என்ன ஆகும்னா மூமெண்ட்ஸ் குறைய ஆரம்பிக்கும். நம்ம பொறுத்து நின்று ஒரு 2 நிமிஷம் நின்னோம் இல்ல 5 நிமிஷம் நின்னதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு நட வந்து கொஞ்சம் நடக்கிற மாதிரி ஆகும். இருந்தாலும் வலிக்க ஆரம்பிக்கும், நடக்கும் போது நல்லா வலிக்கும். ஸோ ப்ராப்பரா நம்ம கரெக்டா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா முழங்கால் முட்டு வலி சரியாயிரும், ஃபாஸ்டா நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆயில் அப்ளை பண்ண பண்ண அந்த எண்ணெய் நல்லா உள்ள ஊடுருவி போய் போய் உங்களுக்கு வந்து மூவ்மெண்ட்ஸ் நல்லா கொடுத்துரும். அதனால கண்டிப்பா சரியாயிரும், பயப்பட தேவையில்லை.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032.